ஓம் சக்தி நாகசக்தி. இன்றைக்கி என்னமோ அருண் வந்து நாலு மணிக்கெல்லாம் வந்திருக்காரு, என்னன்னு தெரியல. என்ன அருணு, என்ன நாலு மணிக்கெல்லாம் வந்திருக்க?
அண்ணே
நீ எட்டு மணிக்கு தானே எந்திரிப்ப, என்ன நாலு மணிக்கு வந்திருக்க? ஆச்சரியமாக இருக்கே.
இன்னைக்குண்ணே நம்ம நாகபுரத்துலேருந்து
ஆ சரி.
வேலப்பர் கோயிலுக்கு மலைவாழ் மக்களுக்கு இன்னைக்கு அன்னதானம் கொடுக்க போகிறோம்.
ஆ ஆ ஆ
சுண்டல், பயர், அப்புறம் பொங்கல், டிஃபன், பால் அன்னதானம்.
ம் ம் ஆ
இன்னைக்கு வேலப்பர் கோயிலுக்கு அம்மா வந்து மலைவாழ் மக்களுக்கு அன்னதானம் கொடுக்க போகிறாங்க.
ம் அம்மா வந்து முருகன் கோயிலுக்கு நிறைய ஐயாவோட அருளால் சிறப்பாக பண்ணணும்னு நினச்சிட்டாங்க. நிறைய தானம் பண்ணணும்னு நினச்சிட்டாங்க.
ஆமாங்கண்ணே.
டெய்லி பண்ணணும், அருண் இருக்கா நம்மளுக்கு ஏன் கவலை அப்படின்னு நினச்சிட்டாங்களோ. ஆ அந்த மக்கள் வந்து சந்தோஷப்பட்டு ஏதோ கேட்க அம்மா வந்து கேட்டாங்கன்னா உடனே பண்ணிடணும்.
ஆமாங்கண்ணே. கேட்டாங்கன்னா உடனே பண்ணிடணும்.
ஆ ஆ
இல்லாட்டி அவங்க மனசு கஷ்டப்படும். அதனால அம்மா எதை கேட்டாலும் செஞ்சிருவாங்க.
அம்மா அந்த இருக்கிற ஐம்பது குடும்பத்தையும் தத்து எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்கண்ணே. என்னையும் சேர்த்து தத்து எடுத்துட்டாங்கண்ணே.
உன்னையுமா, அந்த குழந்தையுமா?
என்னையும் ஆமாங்கண்ணே.
ஆ இந்த வஞ்சகமில்லாத குழந்தைய தத்தெடுத்தாச்சா? எம்ஜிஆர் பாடல் ஒரு பாடல் இருக்குது தெரியுமா? இருக்கிறதெல்லாம் பொதுவாய் போனால் பதுக்கிற வேலியும் இருக்காது அப்படின்னு.
இந்த காலை வேளையில் இந்த பாட்டு கேட்க எப்படி இருக்குண்ணே?
ஆ அதுபோல் தனக்கு தனக்குன்னு ஓடுற இந்த உலகத்தில் அம்மா வந்து தானம் தானம்னு செஞ்சிட்ருக்காங்க. சந்தோஷம். நம்மளும் அதில் கூட இருக்கிறது சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷண்ணே.
அப்படியா?
ஆமாங்கண்ணே.
நீ எல்லாம் ஒரு நாளைக்கு சமையலுக்கு போனால் ஐயாயிரரூவா சம்பாதிக்கிற ஆள்.
ஆமாங்கண்ணே.
நீயுமே தர்மத்துக்காக உழைக்கிறதுக்காக வந்துட்ட. இந்த நாகபுரம் வந்தால் தர்மம் பண்ணுறதுக்கான வழியில் வரணும்.
ஆமாங்கண்ணே. கண்டிப்பாண்ணே.
ம் பொங்கலா பொங்கணும்னு சாமியை கும்பிட்டியா?
கும்பிட்டாச்சுங்கண்ணே.
ஆ
இன்னைக்கு நம்ம நாட்டு சர்க்கரை பொங்கல்ண்ணே. மலைவாழ் மக்கள்.
நாட்டு சர்க்கரை பொங்கலா?
ஆமாங்கண்ணே.
ஆ பொங்கலுக்கு நெய்யெல்லாம் ஊற்றுவீங்களா?
நெய் ஊற்றுவோம், முந்திரி பருப்பு போடுவோம்,
ஆ முந்திரி பருப்புலாம் அரை கிலோ பருப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க போலயே. அரை கிலோ கிஸ்மிஸ்ஸு, அரை கிலோ முந்திரி. ம்
எல்லாமே போடுவோம்.
சந்தோஷம். நம்மளுக்குன்னு வேலை செய்யும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆ ஒரு புண்ணியமான காரியம் பண்ணுற போத நீ எல்லாம் நாலு மணிக்கு எந்திரிக்கிற நினைக்கிற போது ஆச்சரியமாகவும் இருக்குது. ஏ தம்பி?
கோயிலுக்கு நான் எங்கே கூப்பிட்டாலும் வந்துடுவேன்.
ஆ
அது அம்மா கூட இல்லாட்டி நாலு மணிக்கு
ஆஹா. கோயில் தர்மம் மற்றவங்களுக்கு சந்தோஷப்படுத்துகிற வேலைன்னா முதலாளாக இருப்பேன்ற.
முதல்ல இருப்பேங்க.
ஆஹா, இப்படி ஒரு நல்ல மனிதரா நீ?
அது ரொம்ப அது ரொம்ப
ம். இன்னைக்கு என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை தானே? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். இன்றைக்கி மலைவாழ் மக்களுக்கும் முருகன் கோவில் ஐயாவிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர பக்தர்களுக்கும் சேர்ந்து என்ன இட்லி டிஃபன், காலை இட்லியும் அதோட பொங்கல், அதோட சுண்டல், அதுக்கடுத்து அவங்க தேநீர் அருந்துவதற்கு பால் தானம் எல்லாமே அம்மா வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த நம்மளுக்கான காலம் வாழ்க்கை ஓட்டத்தில் மற்றவங்களுக்கான இந்த சேகரிப்பு இதுவே எவ்வளோ வேலை. அடுத்த வீடியோ இந்த தர்மங்களை பண்ணிவிட்டு அதோட சந்தோஷத்தை மகிழ்ச்சியை உங்களோட அடுத்த வீடியோவாக சந்திக்கலாம். எல்லாருக்கும் நன்றி. என்றும் தர்மம் தலை காக்கும். ஓம் சக்தி நாகசக்தி ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி.